சிவகங்கை மாவட்டத்தில் மாதந்தோறும் வட்ட அளவிலான முகாம்கள் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் காளையார்கோவில் வட்டத்தில் அரசின் பல்வேறு துறைகளைச் சார்ந்த திட்ட செயல்பாடுகள் மற்றும் பயன்பாடுகள் தொடர்பாக முதன்மை அலுவலர்கள் துறை ரீதியாக வட்ட அளவில் பல்வேறு பகுதிகளில் கள ஆய்வுகள் மேற்கொண்டும் பொதுமக்களின் கோரிக்கைகள் தொடர்பான மனுக்கள் பெற்றும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில் இங்கு நடைபெற்ற இம்முகாமின் வாயிலாக பருத்திக்கண்மாய் ஊராட்சி பகுதியில் வேளாண்மை துறையின் சார்பில் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் விதை பண்ணை அமைத்து விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள மரவமங்கலம் ஊராட்சியில் பொதுத்துறையின் மூலம் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பரிசோதனை மையத்துடன் கூடிய கட்டுமான பணிகளும், பிரதம மந்திரி கிராமிய வீடு கட்டும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தின் கீழ் ரெண்டு புள்ளி நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பயனாளிகளுக்கான வீடு கட்டும் பணிகளும், இதே ஊராட்சியில் பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் அறுநூத்தி அறுபத்தி ஐந்து புள்ளி பதினோரு லட்சம் மதிப்பீட்டிலும் நடைபெற்றும் சாலை பணிகள், மேலும் வேளாரேந்தல் ஊராட்சி பகுதியில் பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் அறுநூத்தி இருபத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெறும் பணி மற்றும் தேசிய கிராம சுயாட்சி பிரச்சார திட்டத்தின் கீழ் கட்டுமான பணிகளையும் ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு பணிகளை தரமானதாகவும் விரைந்து முடித்திடவும் கேட்டுக்கொண்டார். இம்மாவட்டம் சிவகங்கையில் உள்ள பார்வை திறன் குறையுடையோருக்கான அரசு தொடக்கப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கு மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இப்பள்ளியில் ஆறு வயது முதல் பதினான்கு வயது வரை உள்ள பார்வை குறையுடைய மாணவ மாணவிகள் சேர்ந்து படிக்கலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறியுள்ளார். இப்பள்ளியில் சேர்ந்து பயில உள்ள மாணவ மாணவிகளுக்கு விடுதியுடன் இலவச உணவு, உடை வழங்கப்பட உள்ளதாகவும், மேலும் இலவச சீருடையும் சிறப்பு பயிற்சி பெற்ற ஆசிரியர்களால் பிரைலி முறையில் கல்வியுடன் உடற்கல்வி மற்றும் கணினி பயிற்சியும் கற்பிக்கப்படுகிறது என்பதால் பார்வை திறன் குறையுடைய குழந்தைகள் சேர்ந்து கல்வி கற்கலாம் என அவர் கூறியுள்ளார். இம்மாவட்டம் நாட்டரசன்கோட்டை முதல்நிலை பேரூராட்சி பகுதிகளில் கடந்த நான்கு ஆண்டுகளில் அரசின் பல்வேறு திட்டங்களின் கீழ் ஐம்பத்தி ரெண்டு வளர்ச்சிப் பணிகள் பத்து கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கென மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதி ஆண்டிற்கென இப்பேரூராட்சி பகுதிகளில் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதினெட்டு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம், பதினைந்தாவது நிதிக்குழு மானிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் பணிகள் நடைபெற்று வருகிறது. இங்கு நடைபெற்ற கலைஞர் கைவினை திட்ட விழாவில் நூற்றி எழுபத்தி நான்கு கைவினை தொழில் முனைவோர்களுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான ஒப்பளிப்பு மற்றும் மானியத்திற்கான ஆணைகள் வழங்கப்பட்டது. மாவட்ட தொழில் மையம் மூலம் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் சார்பில் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம், பிரதம மந்திரியின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், பிரதம மந்திரியின் உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டம் ஆகிய திட்டங்களின் கீழ் தொழில் முனைவோர்களுக்கு அரசு மானியத்துடன் கூடிய வங்கி கடனுதவி செய்து தர விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தொழில் முனைவோர்களின் விருப்பத்திற்கேற்ப வங்கிகளுக்கு பரிந்துரை செய்யப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின்படி இம்மாவட்டத்தில் நூற்றி எழுபத்தி நான்கு பயனாளிகளுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி நான்கு புள்ளி நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான கடன் ஒப்பளிப்பு மற்றும் மானியத்திற்கான ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. இம்மாவட்டம் கன்றமாணிக்கம் கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நீர்நிலை சீரமைப்பு பணி மாவட்ட நிர்வாகம், நீர்வளத்துறை, வேளாண் பொறியியல் துறை மற்றும் நன்கொடையாளர்களின் பங்களிப்புடன் நாற்பத்தி மூணு புள்ளி எண்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் மாவட்டத்தில் மழை காலங்களில் பெறப்படும் தண்ணீரை வீணாக்காமல் சேமிப்பதற்கு ஏதுவாக வரத்து கால்வாய்கள், கால்வாய்கள், ஏரிகள், மதகுகள் மற்றும் பிற நீர்நிலைகளை புனரமைத்தல், பலப்படுத்துதல் ஆகிய பணிகளை மேற்கொள்ளவும், கலுங்குகள், மதகுகளை மறு கட்டுமானம் செய்தல், நீர்வழிகளில் அடைத்திருக்கும் செடிகளை அகற்றுதல், நீர்நிலைகளில் உள்ள சீமை கருவேல் மரங்களை அகற்றுதல் போன்ற பல்வேறு பணிகள் மாவட்டம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.